அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
தென்காசி மாவட்டம் சிவகிரி தெற்கு சத்திரத்தைச் சேர்ந்தவர் வண்டிக்கார மாரிமுத்து. இவர் தனது விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு பெற ஆன்லைனில் விண்ணப்பம் செய்தார். சிவகிரி மின் வாரிய உதவி செயற்பொறியாளர் முத்துக்குமாரை அணுகினார். நிலத்தை பார்வையிட்ட முத்துக்குமார், ஃபோர்மேன் மருதுபாண்டி ஆகியோர் கட்டணமாக 16,499 ரூபாய் செலுத்த வேண்டும். தங்களுக்கு லஞ்சமாக 35 ஆயிரம் ரூபாய் தர வேண்டும் என கண்டிஷன் போட்டனர். அவ்வளவு பணம் மொத்தமாக தர வாய்ப்பில்லை என மாரிமுத்து தெரிவித்தார். முதல் கட்டமாக 5 ஆயிரம் தாருங்கள். பிறகு 2 தவணைகளில் தலா 15 ஆயிரம் வீதம் தாருங்கள் என்றார். லஞ்சம் தர விரும்பாத மாரிமுத்து தென்காசி லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் செய்தார். டிஎஸ்பி பால் சுதாகர், இன்ஸ்பெக்டர் ஜெயஸ்ரீ, எஸ்ஐ ரவி மற்றும் போலீசார் ரசாயனம் தடவிய 5 ஆயிரம் ரூபாயை டிஎஸ்பி பால் சுதாகர், இன்ஸ்பெக்டர் ஜெயஸ்ரீ, எஸ்ஐ ரவி மற்றும் போலீசார் ரசாயனம் தடவிய 5 ஆயிரம் ரூபாயை முத்துக்குமார், மருதுபாண்டி ஆகியோரிடம் மாரிமுத்து கொடுத்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த போலீசார் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். அவர்களது வீடுகளிலும் ரெய்டு நடந்தது.